The Legend Saravana Stores in new Summer Collections. 18வது மக்களவை தேர்தலில் இப்பவே பாஜகவுக்கு தேவையான பெரும்பான்மை பலம் கிடைச்சிட்டதாவும் பிரதமர் நரேந்திர மோடி மேலும் 5 ஆண்டுகள் மீண்டும் பிரதமரா தொடர போறாருன்னு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. மேற்கு வங்க மாநிலத்துல தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்துல உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்றுட்டு பரப்புரை மேற்கொண்டிருக்காரு. அப்போ பேசும்போது மக்களவை தேர்தல்ல இப்போ 4 கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருக்கு. மொத்தமா 380 தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்திருக்கு. இந்த 380 தொகுதிகள்ல பாஜக 270 இடங்கள்ல வென்று பெரும்பான்மை பலத்தை பெற்றுச்சு. பிரதமர் மோடிக்கு மக்களவை தேர்தல்ல முழு பெரும்பான்மை இப்பவே கிடைச்சிருச்சுங்கிறத எழுதி வச்சுக்கோங்கன்னு குறிப்பிட்டிருக்காரு. குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துறத மம்தா பானர்ஜியால ஒருபோதும் தடுக்க முடியாது. மத்திய அரசால கொண்டு வரப்பட்ட சட்டத்தை மேற்கு வங்க மாநிலத்துல அமல்படுத்த முடியாதுன்னு மம்தா சொல்ல முடியாது. எங்களோட சகோதர சகோதரிகளுக்கு இந்திய குடியுரிமை வழங்குறத உலகத்துடைய எந்த ஒரு சக்தியாலையும் தடுக்க முடியாது. இது மோடி அரசுடைய உத்தரவாதம். குடியுரிமை வழங்குறதுங்கிறது மத்திய அரசுக்கான அதிகாரம். எந்த மாநில அரசாலையும் அதை தடுத்துட முடியாது. குடியுரிமை திருத்த சட்டம் தொடர்பா மம்தா பானர்ஜி பொய் பரப்புரையை மேற்கொள்றாங்க. குடியுரிமை திருத்த சட்டம் மூலமா குடியுரிமை பெறுபவர்களுக்கு இந்த நாட்டுல ஒருபோதும் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு நாங்க வாக்குறுதி கொடுக்கிறோம்னு அமித்ஷா குறிப்பிட்டிருக்காரு. மக்களவை தேர்தல் 7 கட்டமா நடக்க இருக்கக்கூடிய சூழல்ல 4 கட்ட தேர்தல் முடிஞ்சு இந்த 3 கட்ட தேர்தல் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கு. ஜூன் 4ஆம் தேதி தான் மக்களவை தேர்தலுக்கான முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்கு. இந்த சூழல்ல 4 கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்க நிலையில இதுலயே பாஜகவுக்கு தேவையான பெரும்பான்மை பலம் கிடைச்சிட்டதாவும் 270 தொகுதிகள்னு எண்ணிக்கையோட குறிப்பிட்டு 3வது முறையும் பிரதமர் நரேந்திர மோடி தான் வெற்றி பெறுவார்னு அமித்ஷா பேசியிருக்கிறது அரசியல் களத்துல சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. The Legend Saravana Stores in new Summer Collections.